Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டிற்கு புதிய தொழிற்சாலை உருவாக்குவதற்கும் தொழில் முனைவோர்களை சந்தித்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை கையெழுத்து போட்டு அதன் மூலமாக வேலைவாய்ப்பையும் பொருளாதாரத்தையும் பெருக்குவதற்காகவும் ஜெர்மனி உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய படைபலத்தோடு அரசு முறை பயணத்தை மேற்கொண்டிருக்காரு. இந்த அரசு முறை பயணத்துடைய முதல் மூன்று நாட்கள்ல கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், அதாவது இந்த மெமோரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லுவாங்க இல்லையா, புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை கையெழுத்து போட்டு ஏழாயிரத்தி இருபது கோடி ரூபாய்க்கு தமிழ்நாட்டிற்கு பதினைஞ்சாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு தரக்கூடிய நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் வரப்போகுது அப்படிங்கிறத தமிழ்நாடு முதலமைச்சரும் தமிழ்நாட்டுடைய தொழில்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய டிஆர்பி ராஜா அவர்களும் அறிவிச்சிருக்காங்க. இந்த நிறுவனங்கள் மூலமாக தமிழ்நாட்டுக்கு எப்படியெல்லாம் வேலைவாய்ப்பு வரப்போகுது, இந்த நிறுவனங்கள் எதை உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்கள், இந்த நிறுவனத்துடைய பின்னணி என்ன, உண்மையிலேயே இருபத்தாறு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து போடப்பட்டிருக்கா, ஜெர்மனில் ஐயா ஸ்டாலின் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அதை தான் இப்போ தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
இருபத்தாறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள், ஏழாயிரத்தி இருபது கோடி இன்வெஸ்ட்மெண்ட், பதினஞ்சாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்புக்கு தான் ஐயா ஸ்டாலின் உறுதிப்படுத்திருக்காரு. சும்மா உட்காந்து உருட்டிக்கிட்டு இருந்தீங்க பாத்தீங்களா, எங்க ஐயா ஸ்டாலின் போயிட்டு எப்படிப்பட்ட வேலையை பார்த்துக்காருன்னு சொல்லி திமுக உடன்பிறப்புகள்லாம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய தொழில் புரட்சியை உருவாக போகுதுன்றாங்க. மூன்று நிறுவனங்கள்ல திமுகவுடைய முதலமைச்சரும் டிஆர்பி ராஜா அவர்களும் கையெழுத்து போட்டிருக்காங்க. அந்த மூன்று நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் பதினஞ்சாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்ய போறதா சொல்றாங்க. அது எந்த நிறுவனம் அப்படின்னா நார்டெக்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், இன்னொன்று இபிஎம் பாப்செட் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், இன்னொன்று நார்பிரைம்ஸ் அப்படிங்கிற நிறுவனம். இந்த மூன்று நிறுவனங்கள் மூலியமா தான் இந்த பதினஞ்சாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு எழுபது ஏழாயிரத்தி இருபது கோடி இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்றாங்க. இதுல நார்டெக்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் இப்ப இல்ல, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு காலகட்டத்திலே அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது அப்போது நடந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் மூலமாக தமிழ்நாட்டுக்கு வந்த நிறுவனம். ஏற்கனவே முன்னூறு மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய நூற்றுக்கும் மேற்பட்ட காற்றாலைகளை தமிழ்நாட்டில் வைத்திருக்கின்றோம். காற்றாலை மேனுஃபேக்சரிங் பண்ணி காற்றாலையிலிருந்து மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இந்த நார்டெக்ஸ் நிறுவனம். இப்போ புதுசாக அந்த நிறுவனத்தை ஏதோ தமிழ்நாட்டுக்கு ஐயா ஸ்டாலின் கொண்டு வந்திருக்காருன்னா இல்லை, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து தமிழ்நாட்டில் செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு நிறுவனத்தை விரிவாக்கம் செய்வதற்காக, ஏற்கனவே ஒரு பதினஞ்சு வருஷமா இருக்காங்க, எக்ஸ்டென்ஷன் பண்ணுவதற்காக, விரிவாக்கம் செய்வதற்காக கூடுதலாக ஆயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணி ரெண்டாயிரம் பேருக்கு மீண்டும் வேலைவாய்ப்பு கொடுப்பதற்கு அந்த நிறுவனம் வந்து கையெழுத்து போட்டிருக்கு. இப்போ நம்மகிட்ட இருக்க கேள்வி, இந்த நிறுவனம் ஏற்கனவே இருக்கு, இருக்கிற நிறுவனத்தை ஜெர்மனியில போய் தான் ஒப்பந்தம் போட்டு கொண்டு வரணுமா? இந்த நிறுவனத்தினுடைய சிஇஓக்கள், இந்த நிறுவனத்தினுடைய பணியாளர்கள் எல்லாருமே தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவங்கள ஐயா தம் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமைச் செயலகத்தை சந்திக்கலாம், இல்லை லீலா பேலஸில் சந்திக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்போது எதுக்காக ஜெர்மனி போகணும்? சரி, இந்த நிறுவனம் தமிழ்நாட்டில் வந்த பிறகு தமிழ்நாட்டு மக்களுடைய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழருடைய பொருளாதாரம் உயர்ந்திருக்கிறதா? இந்த நிறுவனம் வளர்ந்திருக்கிறது. இந்த நிறுவனத்தின் மூலமாக அந்த நிறுவனத்துக்கு யார் ஒப்பந்தம் போட்டு கொடுத்தாங்களோ அவங்களுக்கான கமிஷன் உயர்ந்திருக்கலாம். இந்த நிறுவனத்தினால எந்த பயன் இல்லை. சரி, இந்த நிறுவனத்தோடு தமிழ்நாடு அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்ன? இடம் உங்களுக்கு கொடுத்துருவோம், தண்ணி கொடுத்துருவோம், எந்த சிக்கலும் வராது. பக்கத்தில் விவசாய நிலங்கள் இருந்தால் அதை அழிச்சு கொடுத்துருவோம். அவன் ஏதாவது போராட்டம் பண்ணால் அவனை போலீஸ் வச்சு தடுத்துருவோம். இதுக்கு நாங்கள் ஒரு புரிந்துணர்வு போட்டுக்கிறோம். எந்த பிரச்சனையும் உனக்கு இல்லையா? நீ போடுற அஞ்சு வருஷம் அக்ரிமெண்ட்டு பக்காவாக நீ வந்து பண்ணிட்டு போகலாம். இல்லை பத்து வருஷம் அக்ரிமெண்ட்டில் நீ வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் உன் நிறுவனத்தை நடத்தலாம். உன் காத்தாடியை கொண்டு போகும்போது எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் கொண்டு போகிறதுக்கான எல்லா வேலையும் நாங்கள் பார்த்து கொடுப்போம் அப்படிங்கிற புரிந்துணர்வு ஒப்பந்தம். இதுவும் தமிழ்நாட்டுக்கு ஐயா ஸ்டாலின் ஈர்த்து கொண்டு வந்த நிறுவனம் கிடையாது. ஏற்கனவே அதிமுக ஆட்சியிலே இருந்து செயல்படக்கூடிய நிறுவனத்தை விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. மின்சாரத்தை பல வகையில் நம்ம வந்து உற்பத்தி பண்ணலாம். இப்போ அனல் மின் நிலையம், அணு மின் நிலையம்னு சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் தாண்டி இயற்கையாக கிடைக்கக்கூடிய காற்றாலை, சூரிய ஒளி, இந்த ரெண்டும் தான் இன்னைக்கு உலகத்தினுடைய மிகப்பெரிய சந்தையாக மாறி இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுடைய அத்தியாவசிய தேவை மின்சாரம். மின்சாரம் இல்லாமல் யாரும் வாழ முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. மின்சாரம் இல்லாமல் எந்த தொழிலும் நடைபெறாது. அப்படிப்பட்ட மின்சாரத்தை ஒரு தனியார் முதலாளி உற்பத்தி செய்கிற அந்த மின்சாரத்தை தயாரிக்கக்கூடிய காற்றாலைக்கூடிய காத்தாடிகளையும் அந்த உபகரணங்களையும் உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் நார்டெக்ஸ். இதை தமிழ்நாடு அரசு ஒரு பிப்டி பிப்டி சேர்ல, ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ்டி சேர்ல அரசும் தனியாரும் இணைந்து ஒரு பெரிய ஃபேக்டரியை திறக்க போதியா? இதுல அரசு ஊழியராகவும் இருக்கலாம், தனியார் ஊழியராகவும் இருக்கலாம். ஒப்பந்த ஊழியர், அரசு ஊழியர்ங்கிற அடிப்படையில் சேர்க்கப்படுவாங்க. இதன் மூலமாக அரசு வேலை உறுதி செய்யப்படுது, தனியார் வேலையும் உறுதி செய்யப்படுதுன்னா சபாசு. நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? மொத்தமாக தனியாருக்கு கொடுப்பதற்கு எதுக்கு இங்கிருந்து ஜெர்மனிக்கு போகணும்? சரி, ரெண்டாவது இபிஎம் பாப்செட் அப்படிங்கிற நிறுவனம். இது என்னன்னா, அது பெரிய காத்தாடி செய்யறது நார்டெக்ஸ் அப்படின்னா, சின்ன காத்தாடி செய்யறது இபிஎம் பாப்செட். சின்ன காத்தாடி மட்டும் இல்ல, நிறைய உபகரணங்களை வந்து அவங்க தயாரிக்கிறாங்க. இந்த பெரிய பெரிய தொழிற்சாலை பயன்படுத்தக்கூடிய ராட்சத காத்தாடிகள், குளிர்விக்கக்கூடிய கா காத்தாடிகள், வெப்பத்தை உருவாக்கக்கூடிய காத்தாடிகள், அப்புறம் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன தொழில்நுட்பத்துக்கு தேவையான குளிர்சாதன பெட்டிகளை தயாரிக்கக்கூடிய காத்தாடிகளை வந்து காற்றை காத்தாடிகளை ஃபேன்ஸ் வந்து இந்த இபிஎம் பேப்செட் அப்படிங்கிற நிறுவனம் தயாரிக்குது. இது ஐயா ஸ்டாலின் கையெழுத்து போட்டு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்காரா அப்படின்னு பார்த்தா இல்ல. முன்னூத்தி நாற்பது கோடியில தொள்ளாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கும்னு சொல்லி விரிவாக்கம் பண்ணியிருக்காங்க. இது எங்கிருந்து செயல்படுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு திமுக உடைய அந்த பழைய கால ஆட்சி இருக்கு இல்லையா, கருணாநிதி ஆட்சி, அப்பத்திலிருந்தே செயல்படுது.
கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா செயல்படும் நிறுவனத்தை விரிவாக்கம் செஞ்சுட்டு ஒவ்வொரு முறையும் வர ஆட்சி வரும்போது இந்த நிறுவனம் வந்து விரிவாக்கம் செய்யப்பட்டு கொண்டது. மணலில் மணலிலிருந்து பல்வேறு இடங்களில் தமிழ்நாட்டில் அந்த நிறுவனம் ஏற்கனவே இருக்கிறது. கூகுளில் தட்டி பார்த்தாலே தெரியும் இபிஎம் பேப்செட். அப்போ அதுவும் புதிதாக வரக்கூடிய நிறுவனம் கிடையாது, விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்து மூன்றாவதாக நார்பிரைம்ஸ் அப்படின்னு நிறுவனம். இது ஜெர்மனி நிறுவனம். இந்த நிறுவனம் வந்து ஒரு புகழ்பெற்ற நிறுவனம். இந்த நிறுவனம் தான் தமிழ்நாட்டில் புதுசாக வரப்போகுது. இந்த நிறுவனம் என்ன, அந்த ரயிலு மோட்டார் வெஹிக்கிள்ஸ்க்கு பிரேக்கிங் சிஸ்டம், குறிப்பாக disc disc pad, disc brake, braking சம்மந்தப்பட்ட ஆக்சிலேட்டர் சம்மந்தப்பட்ட இந்த மோட்டார்களை தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் தான் தமிழ்நாட்டுக்கு புதிதாக கையெழுத்து போட்டு வரக்கூடிய நிறுவனமே ஒழிய இந்த நார்டெக்ஸோ இல்லை இபிஎம் பேப்செட்டோ ஏற்கனவே தமிழ்நாட்டில் பல ஆண்டுகளாக இருக்கக்கூடிய நிறுவனம். நம்மகிட்ட இருக்க கேள்வி என்னன்னா, இப்போ இந்த நார்பிரைம்ஸை மட்டும்தான் நீங்கள் பார்க்க போறீங்க அப்படின்னா, நார்பிரைம்ஸில் வந்து ஒப்பந்தம் போடுறதுக்கு முடிவு பண்ணிட்டீங்க. நீங்கள் போய் பேசி, யாரு ஐயா ஸ்டாலின் போய் பேசி நார்பிரைம்ஸோடைய சிஇஓ சந்திச்சு தமிழ்நாட்டினுடைய தொழிற்புரட்சியை உருவாக்கணும்னு பேசி அவங்க கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்களா? ஐயா எப்படி பேசுவார் நமக்கு தெரியும். முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இளமை புகுத்துடும்பாரு. திருக்குறளே ஐயாவுக்கு தாறுமாறு. இவர் போய் தொழிற்சாலைகளுடைய முதலாளிகளை சந்திச்சு அவங்களுக்கு இவர் தமிழில் இதை புரிய வச்சு அவங்க அதை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி அவங்க உள்வாங்கி வந்துட போறாங்களா? கிடையாது. அப்போ இந்த நிறுவனம் ஏற்கனவே நடந்த முதலீட்டாளர்கள் சந்திப்பிலேயே உறுதி செய்யப்பட்ட நிறுவனத்திற்கு எதற்காக நேரில் போய் நேரில் போய் இங்கிருந்து ஜெர்மன் கிளம்பி போய் போகணும் அப்படின்னு பல பேர் கேட்குறாங்க. எதுக்கே ஜெர்மன் போகணும்? யோ, நார்டெக்ஸும் இருக்குதுன்ற, இபிஎம் பேப்செட் இருக்குன்ற, நார்பிரைம்ஸ் வந்து ஒரு ரெண்டாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்றான். இந்த ரெண்டாயிரம் கோடியை ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இன்வெஸ்ட் பண்றான். இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு ஏறிக்கிட்டுங்கிறது ஜெர்மனுக்கு குடும்பத்தோட போகணுமா, துர்கா ஸ்டாலினுடைய தலைமையில போகணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன் போகணும்னா, ஜெர்மனில் முத முதலாக தயாரிக்கப்பட்ட ஒரு கார் இருக்கு. அந்த காரை தமிழ்நாட்டை கொண்டு வந்து பார்க்க முடியுமா? அது ஜெர்மன் போனால் தான் ஏன் பார்க்க முடியும். இப்போ இந்த உலகத்திலே முதன் முறையாக தயாரிக்கப்பட்ட ஒரு காரு, அந்த காரை போய் பார்க்கணும். எப்படி பார்க்கறது? இப்போ தாஜ்மஹாலை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், என்ன பண்ணுறது? நான் என்ன திருச்சியில் உட்காந்து தாஜ்மஹாலை பார்க்க முடியுமா? சென்னையில் உட்காந்து தாஜ்மஹாலை பார்க்க முடியுமா? போட்டோவில் பார்க்கலாம், டிவியில் பார்க்கலாம், யூடியூப்பில் பார்க்கலாம். நான் தாஜ்மஹாலை நேரில் பார்த்து பிரமிக்கணும் அப்படின்னா நான் தாஜ்மஹால் இருக்கக்கூடிய ஆக்ராவுக்கு தான் போய் ஆகணும். நான் வந்து மைசூர் பேலஸை பார்க்கணும் ஆசைப்பட்டேன்னா என்ன பண்ணுவேன்? மைசூருக்கு தான் போகணும். அதே மாதிரி தான் தஞ்சாவூர் பெருவுடையார் கோயில் நீங்கள் பார்க்கணும் ஆசைப்பட்டா தஞ்சைக்கு தான் போகணும். இல்லைன்னா நீங்கள் போட்டோவில் தான் பார்க்க முடியும். ஐயா ஜெர்மனில் இருக்கக்கூடிய அந்த காரை பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு, என்ன பண்ணுறது? வாங்க போகலாம். இப்போ சாதாரணமாக ஐயா ஸ்டாலின் அவர்கள் இங்கே நடைபயிற்சி போறாரு, செய்தி ஆக்குறாங்க. இருந்தாலும் தினசரி போயிட்டு தான் செய்தி ஆக்க மாட்டாங்க. அங்கே ஓபிஎஸ் சந்திச்சா செய்தியாகும், அங்கே வேற யாரையாவது சந்திச்சா செய்தியாகும். இல்லை ஒரு கையில் ஒரு கருங்காலி கட்டையை வச்சுக்கிட்டு ஒரு நாலஞ்சு மக்கள் வந்து கேள்வி கேட்டாங்க அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாள் தான் செய்தி. தினமும் ஸ்டாலின் வாக்கிங் போனார் வாக்கிங் போனா யோ எல்லாரும் தான் வாக்கிங் போயிட்டு இருக்கான், அவர் மட்டுமா வாக்கிங் போயிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்பான். இப்போ ஜெர்மனியில் ஐயா நடைபயிற்சி, ஜெர்மனியில் நடைபெறுச்சுன்னா ஸ்டாலின் ஜெர்மனியில் நடைபெறுச்சா, ஓ ஜெர்மனியில் நடைபெறுச்சா, ஓ இப்படி தான் ஜெர்மனி இருக்குமா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அது ஒரு கவனம் இருக்கப்படுது. அப்போ எங்களுக்கு ஒரு ஒரு கரண்ட்டில் இருக்க முடியாது இல்லையா? இப்போ சாதாரணமாக ஸ்டாலின் ஐயா வந்து உங்கள் புறாவுக்கு வந்து பொறிகடலை போட்டார் அப்படின்னு செய்தி கிடையாது. ஜெர்மனியில் இருக்கக்கூடிய புறாவுக்கு பொறிகடலை போட்டார் அப்படின்னா ஜெர்மனிக்கு போய் புறாவுக்கு பொறிகடலை போடுறாரியா, என்ன ஒரு மெர்சி, என்ன ஒரு கருணை, என்ன ஒரு ஈவு, என்ன ஒரு இரக்கம். தூய்மை பணியாளர்கள் பதிமூணு நாளாக போராடிட்டு இருந்தா அவனை பற்றி கவலைப்படாம புறாவுக்கு பொறிகடலை, சும்மா புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து அப்படின்னு நல்லா இருக்குமா? கொஞ்சம் தமிழர்களை சென்டிமெண்டா இது பண்ணுவோம். ஏன்னா சென்டிமெண்ட் இடியட்டு தமிழன். அப்போ ஜெர்மனியில் இருக்கக்கூடிய தமிழர்களை சந்தித்தார். ஜெர்மனிய தமிழர்கள்ட்ட போய் அவர் தமிழிலே உரையாடினார். ஜெர்மனிய தமிழர்கள் பேச பேச அவர்கள் ஆர்ப்பரித்தார்கள். இப்போ ஜெர்மனியில் இருக்கக்கூடிய தமிழர்கள்ட்ட தமிழில் பேசாமல் ஜெர்மனி லாங்குவேஜை பார்க்க பேச முடியும்? இவருக்கு ஜெர்மனி லாங்குவேஜ் தெரியாது. தமிழில் பேசினார் ஸ்டாலின். அரங்கமே அதிர்ந்து கைத்தட்டியது. ஆ அப்படியே ஒரு வள்ளுவருடைய வரலாறு அறுத்து தள்ளிடுவார். அப்படியே சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து பரிபாடல், அப்படியே வந்து ஐம்பெரும் இலக்கியங்களை கொட்டி தீர்த்துருவாரு. அப்படியே ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குரல்ல எந்த பக்கம் இருந்து எப்படி கேட்டாலும் ஐயாவுக்கு அப்படியே அத்துப்படியா அவர் பதில் சொல்லிடுவார். அப்படியே தமிழருடைய வரலாறு, தமிழருடைய தொன்மம், கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகத்தெல்லாம் எடுத்து அடி அடி பேச ஆரம்பிச்சாருன்னா அருவி குத்தால அருவிலிருந்து அருவி தண்ணி கொட்டுற மாதிரி வாயிலிருந்து வார்த்தை அப்படியே பீச்சி அடிக்கும். வைக்கப்பூர்லேருந்து வைக்கல உருவுற மாதிரி ஐயா வாயிலிருந்து வார்த்தையை உருவிடலாம். இவர் பேச பேச மக்கள் ஆர்ப்பரிச்சாங்களா. என்ன பேசினாருன்னா, நீங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் உங்களுடைய வேர் தமிழ்நாட்டில் தான் இருக்கு. தமிழர்கள் நாம் நம்முடைய வேரை மறக்கக்கூடாது. இப்போ மட்டும் எப்படி தமிழர்கள் வேரை மறக்கக்கூடாது? ஏன் திராவிடங்கிற வார்த்தை வரல? ஏன் திராவிட வேறு இது இப்போ வரலையா? அப்போ திராவிடம் வேறு, தமிழர் வேறு அப்படின்னு தெரியுது. தமிழருடைய வேறு இங்க இருக்குன்றீங்க. அப்போ திராவிடர்னு எப்பவுமே திராவிட முன்னேற்ற கழகம், நாம் திராவிடர்கள், நாம் திராவிடம், எல்லாமே திராவிடம் திராவிடம்னு பேசுவீங்களே, திராவிட தலைவர்கள்னு பேசுவீங்களே, திராவிடம் தான் படிக்க வச்சுன்னு பேசுவீங்களே, நாம் எல்லோரும் திராவிடர்கள் தான் பேசுவீங்களே. இப்போ மட்டும் எப்படி தமிழர்கள் வந்தாங்க? ஜெர்மனிக்கு போன உடனே, கடல் கடந்த உடனே திராவிடம் மறந்து தமிழ் வந்துச்சு. அப்படி தமிழர்களை சந்திச்சு பேசிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு நூலகத்திற்கு ஐயா ஸ்டாலின் போனாராம். போயிட்டு என்ன போட்டிருக்காருன்னா, பழந்தமிழ் இலக்கிய சுவடிகள் பல முதற் பதிப்புகள் என நாற்பதாயிரம் அரிய தமிழ் நூல்களை கொண்ட கோலோன் பல்கலைக்கழக தமிழ்துறை நூலகத்தை பார்வையிட்டே, ஐரோப்பாவில் தமிழியல் ஆய்வுகளுக்கான முக்கிய மையமான கோலோன் தமிழ்துறை மூடப்படுவதை தடுக்க ஆட்சிக்கு வந்துமே ஒன்றரை கோடி ஒன்னே கால் கோடி ரூபாயை வழங்கியது நமது செடின் மெடல் அரசு அப்படின்னு சொல்லி ஐயா ஸ்டாலின் சொல்லியிருக்காங்க. நான் கேட்கிறேன், பழந்தமிழ் இலக்கிய சுவடிகள் பல முதற் பதிப்புகள் ஜெர்மனிக்கு போனதை புலங்காயுதம் அடைவீங்களே, போனது எப்படி? இப்போ பழந்தமிழ் இலக்கிய சுவடிகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நூலகத்தில் இருக்கிறது. குறிப்பாக தம் மதுரையில் இருக்கக்கூடிய ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் பேரக்கூடிய நூலகத்தில் பழந்தமிழ் இலக்கிய சுவடிகள்லாம் வச்சிருக்கிறோம். அந்த இலக்கிய சுவடிகள் இருந்து எடுத்து நாங்கள் பல முதற் பதிப்புகளை உருவாக்கியிருக்கோம் அப்படின்னா அது தமிழ்நாட்டுக்கு பெருமை. தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய தமிழை பற்றி, தமிழர்களை பற்றி, தமிழுடைய தொன்மத்தை பற்றி, சங்கத்தை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த ஆய்வறிஞர்களுக்கு, மாணவர்களுக்கு அது ஒரு பெரிய விழிப்புணர்வு அமையும். தமிழுடைய பெருமையை உலகம் முழுக்க சேரும். ஜெர்மனிக்கு தமிழ்நாட்டுடைய ஓலைச்சுவடிகள் போயிடுச்சு அப்படின்னு ஐயா ஸ்டாலின் உறுதிப்படுத்துறாரு. போனது எப்படி? தூக்கிட்டு போனவன் அவன். அந்த களவாணி எது? எதுனா இது ஓலைச்சுவடி களவாணின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே சாட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொடர்ச்சியாக பேசியிருக்கோம். பல தமிழ் தேசியவாதிகள் பேசியிருக்காங்க, சீமானவர்கள் தொடர்ச்சியாக பேசியிருக்காங்க. இந்த ஓலைச்சுவடி களவாணி சுபாசினி. இந்த சுபாசினி மூலியமாகத்தான் இந்த ஓலைச்சுவடிகள் ஜெர்மனிக்கு விற்கப்படுகிறது, பல ஆயிரம் கோடிக்கு விற்கப்படுகிறது என்கிற குற்றச்சாட்டை தொடர்ச்சியா வச்சோம். இப்ப ஐயா ஸ்டாலின் எங்க அப்பன் குதிலுக்குள்ள இல்லைங்கிற மாதிரி பல ஓலைச்சுவடிகள் ஜெர்மனியில் இருக்கின்றாங்க அப்படின்னா இந்த ஜெர்மனிக்கு தூக்கிட்டு போனது இந்த கும்பல் தானா? எத்தனை ரூபாய் எத்தனை கோடிக்கு இதை விற்றது? தமிழ்நாட்டுக்குரிய அரிய பொக்கிஷங்களான தமிழ்நாட்டுடைய, அதாவது பழந்தமிழ் இலக்கிய சுவடிகள்ன்றாரு. அந்த பழந்தமிழ் இலக்கிய சுவடிகள் என்ன இலக்கியம் இருந்தது? முத பல முதல் பதிப்புகள்ன்றாங்க. அப்ப இது வரைக்கும் வெளிவராத, யாருக்கும் அறியாத, தெரியாதது ஏன் ஜெர்மனில போயிருக்கணும்? அந்த பதிப்புகள் ஏன் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது? இங்கிருந்து ஒரு சிலை காணாம போனா அமெரிக்கால போய் மீட்டு கொண்டு வராங்க. இங்கிருந்து ஒரு ராஜராஜ சோழனுடைய சிலையை காணோம், உமையாளுடைய சிலையை காணோம், இது நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரம் வருஷம் பழமையானது அப்படின்னு மீண்டு கொண்டு வராங்க. அதே போல தானே அந்த அந்த சிலைகளுக்கு இணையானதான ஓலைச்சுவடிகள். அந்த ஓலைச்சுவடி தான் நம்முடைய வரலாறும் பண்பாடும் கலாச்சாரமும் நம்முடைய இலக்கியமும் குவிந்து கிடக்கிறது. அதில் என்னென்ன இருந்துச்சுன்னு யாருக்கு தெரியும்? அப்போ அதை ஏன் மீட்டு கொண்டு வரக்கூடாது? அதை மீட்டு கொண்டு வரதை பற்றி பேசாம அது அங்கே இருக்கிறது பெருமைன்னு ஒருத்தன் பேசுறாரு அப்படின்னா இவருடைய புரிதல் எப்படி இருக்கு பாருங்க. இது ஒரு பக்கம் இருக்க, கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி எக்ஸலத்தில் இன்னொரு பதிவையும் ஐயா ஸ்டாலின் போட்டிருந்தாங்க. ஜெர்மனியில் இருந்து கொண்டே போட்டிருந்தாங்க. என்னன்னா, பெரியார் கோஸ் குளோபல், உலகமயமாகிறார் பெரியார். என்ன உலகமயமாகிறாரு அப்படின்னு பார்த்தா, ஆதிக்கம் தான் என் எதிரி என முழங்கி சாதியாலும் பாலினத்தாலும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காக சுற்றி சுழன்று பரப்புரை செய்த தந்தை பெரியார் அவர்கள் உலகம் முழுமைக்குமானவர். சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டினை ஒட்டி உலக புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்டு ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் செப்டம்பர் நாலு அன்று நடைபெறும் கருத்தரங்கில் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் உருவ படத்தினை திறந்து வைத்து தென்னக மயக்கம் தீர்த்த சுயமரியாதை இயக்கம் குறித்த இரு நூல்களையும் பன்னாட்டு அறிஞர் பெருமக்கள் முன்னிலையில் வெளியிடுகிறேன். அதாவது ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பெரியாருடைய உருவப்படத்தை திறக்கிறாரு. ஆக்ஸ்போர்டுக்கும் பெரியாருக்கும் என்ன சம்பந்தம்? ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் பெரியாருடைய ச உருவப்படத்தை திறக்க போறேன்னு சொல்லி ஸ்டாலின் பதிவு போட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகம் பெரியாரோட படத்தை திறக்க போகுது. பார்த்தீங்களா? ஆக்ஸ்போர்டில் பெரியார், லண்டனுக்குள் பெரியார், இங்கிலாந்துக்குள் பெரியார், ஐரோப்பாவில் பெரியார், உலகத்திற்கு போன பெரியார், ஊர் மேல போன பெரியார், சாரி உலகம் முழுமைக்கும் போன பெரியார் அப்படின்னு புலங்காயுதம் அடிக்கிறார்கள் பெரியாரிஸ்டுகள்.
விசாரித்து பார்த்தா ஆக்ஸ்போர்டில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய அறை, பத்துக்கு பத்து அறை, உள்ள உரை நோராங்கிற மாதிரி அறையை வாடகைக்கு விடுவது ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் உள்ள பல்வேறு பல்கலைக்கழக வழக்கம். அந்த அறையை வாடகைக்கு எடுக்க பவுண்டு, இன்னைக்கு ஒரு பவுண்டு வந்து நூற்றி பதினெட்டு ரூபா, இரநூறு பவுண்டு கொடுத்தா அந்த அறையை வாடகை எடுக்கலாமா? அந்த அறையில் ஒருத்தர் உட்காரணும் அப்படின்னா எழுபது பவுண்டு கட்டணும். எழுபது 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 பவுண்டா கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ஒன்பதாயிரம் ரூபா வச்சுக்கோங்க. ஒன்பதாயிரம் ரூபா ஒரு ஆளுக்கு. நூறு பேர் வர்றான் அப்படின்னா ஒம்பது லட்ச ரூபா. இப்போ அந்த அறை வாடகைக்கு முப்பதாயிரம் ரூபா தான். இந்த கல்யாண மண்டபத்தெல்லாம் போனீங்கன்னா வாட மண்டபம் ஃப்ரீ, ஆனால் சாப்பாட்டுக்கு தலைக்கு நானூற்றம்பது ரூபா பாங்க. பெரிய பெரிய ஹோட்டல் லீலா பேலஸ் பார்த்தீங்கன்னா ஹால் ஃப்ரீயாக இருக்கும், ஆனால் ஒரு சாப்பாட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா. சாப்பாடு ரெண்டாயிரம் நூறுரூவா வச்சா கூட ரெண்டு லட்ச ரூபா கணக்கு வந்துருது இல்லையா? அப்போ ரெண்டு லட்ச ரூபாங்கிறது வாடகையோட சேர்த்து கழிச்சிருவான். அதே மாதிரி ஆக்ஸ்போர்ட்டில் அந்த அறை அந்த வா அந்த அறை வாடகை முப்பதாயிரம் ரூபா, இரநூறு பவுண்டு. ஆனால் இந்த இது இருக்கு பாருங்க, மாணவர்கள் மாணவர்கள் அங்கே யாரும் போகிற ஒரு டெலிகேட்ஸ் போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து எழுபது பவுண்டு கட்டணும். அப்படி கட்டுனா அந்த வாடகை விட்டுருவாங்க. அப்படி ஒரு அறையை வாடகைக்கு எடுத்து அதில் ஒரு போட்டோவை வச்சு அதை இவங்க வெளியிடுறதுக்கு பேர் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தை வச்சு. இதை வந்து இங்கே வந்து ஒரு மண்டபம் பிடிச்சிருக்கலாம், இங்கிலாந்து பெரிய பெரிய ஹால்லாம் இருக்கும், அந்த கன்வென்ஷன் சென்டர்லாம் இருக்கும், அங்கே வச்சு பிடிச்சிருக்கலாம். அது அது ரீச் ஆகாது. அது ஆக்ஸ்போர்டுக்குள்ள பெரியார்னா தான் தமிழ்நாட்டுக்கு. ஆக்ஸ்போர்டில் பெரியாரா? ஓ wow, Oxford university super wow. எப்படி யுனெஸ்கோ விருது பெரியாருக்கு கொடுத்தான்னு சொல்லி ஒரு உருட்டை உருட்டினாங்களோ, எப்படி தான்சானியால இருக்கக்கூடிய பழங்குடிகள் ஐயா ஸ்டாலினுடைய ஆட்சியை புகழ்ந்து பேசினாங்க. எப்படி தான்சானியா பழங்குடிகள் சுக்கு சுக்கா நொறுக்கி போட்டோம்ல தான்சானியாக்கு, saattai லவ் you அப்படின்னாங்கல்ல, அதே கரகாட்ட கும்பல் இங்க இருக்க கரகாட்ட கரகாட்ட கும்பல் இப்ப மாதிரி அங்க தான்சானியா கரகாட்ட கும்பல். அது அந்த பழங்குடிகளுக்கு வந்து மூவாயிரம் ரூபாய் பணம் கட்டோம்னா கூமாப்பட்டி தங்கபாண்டிக்கு வாழ்த்து சொல்லுவாங்க, யாருக்கு வேணாலும் வாழ்த்து சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கரகாட்ட கோஷ்டியை வச்சுக்கிட்டு ஸ்டாலினுடைய ஆட்சி நல்லா ஆட்சின்னு சொல்லி வாழ்த்துனாங்க. அந்த ப்ராஜெக்டை நம்ம வந்து சுக்கு சுக்கா உடைச்சு போட்டோம். அதே மாதிரி தான் இப்போ இந்த ஆஸ்திரேலியா ஸ்டாம்ப்னு சொல்லி இந்த டான் அசோக்னு ஒருத்தர் இருப்பாப்ல திமுகவில், அவர் வந்து கருணாநிதிக்கே விபூதி அடிச்சவர். கருணாநிதி உலகத்தில் எல்லாருக்கும் விபூதி அடிச்சிருக்காரு, ஆனால் கருணாநிதியே ஒருத்தன் அடிச்சான் பாருங்க, அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பான். அந்த டான் டான் அசோக்கு ஆஸ்திரேலியாவில் பணத்தை கட்டி கருணாநிதிக்கு ஸ்டாம்ப் வெளியிட்ட தலைவர்னா அவரு சூப்பர்யா. அவளை எவன் எவ்வளோ நாளாக இருக்கான் இந்த ஆராசா, இந்த டிஆர் பாலு, இந்த இந்த ஏவா வேலை தான் வந்தான் என் தங்கம் என் ஜிங்கம் அப்படின்னு சொல்லி உளமுகிந்து முத்தம் கொடுத்தாரு. கடைசியில் பார்த்தா ஆஸ்திரேலியா ஸ்டாம்பு ஆன்லைனில் அப்ளை பண்ணால் ஐயாயிரம் ரூபா கட்டினா யாருக்கு வேணாலும் வெளியிடுவாங்க, யார் படத்தாலும் வெளியிடலாம். நம்ம மரியாதைக்குரிய செல்லூர் ராஜு சித்தப்பா இருக்கார் இல்லையா, அவர் போட்டோவுக்கு ஸ்டாம்ப் வெளியிடணுமா ஐயாயிரம் ரூபா போதும் வெளியிட்டுறலாம். அப்படி ஒரு இது அதை ஒரு உருட்டு உருட்டுனாங்க. அதே மாதிரி தான் இப்பொழுது ஆக்ஸ்போர்டில் பெரியார் அப்படின்னா அறைக்கு வாடகையை கட்டி பணத்தை கட்டி பத்து லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு படத்தை ஒரு பத்துக்கு பத்து போட்டோ வச்சு திறக்கிறதுக்கு பேரு உருவ படத்தை ஆக்ஸ்போர்ட்ல திறப்பான். என்ன உருட்டு பாருங்க. அறிவியல் தொழில்நுட்பமும் விஞ்ஞான வளர்ச்சியும் அடைந்து ஏகம் பிறந்திருக்கிற இந்த காலகட்டத்திலேயே இத்தனை பொய்யை சொல்றாங்க. ஆக்ஸ்போர்ட்ல பெரியாருடைய உருவப்படத்தை திறக்க போறோம்னு சொல்றாங்கன்னா கருணாநிதி காலத்துல எவ்வளவு பொய் சொல்லியிருப்பாங்க. திமுகவோட மகளிரணி தலைவி ஒரு பொண்ணு சொல்லுது, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவுன்னு தலைவர் கலைஞர் சொன்னது போலங்குது. கலைஞர் எப்ப அப்ப சொன்னாரு? வள்ளுவர் சொன்னது ஏன்னா கலைஞர் சொன்னதுக்கு அப்புறம் தான் வள்ளுவர் சொன்னாரு. வள்ளுவர் கோட்டம் கட்டியிருக்கோம், செலவு வச்சிருக்கோம், அவர் சொல்ல மாட்டாரா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இதுதான் அவங்களுடைய அறிவு. இதைத்தான் பகுத்தறிவு நம்பிக்கிட்டு இருக்காங்க. இதைத்தான் நம்மளை நம்பவும் சொன்னாங்க. இதை நம்புனா ஊப்பி, இல்லைன்னா நீ வந்து காப்பி.